புனித தேவமாதாவுக்கு தோத்திர ஜெபம். சமுத்திரத்தின் நட்சத்திரமே, சர்வேஸ்வரனுடைய பூசிக்கப்பட்ட மாதாவே, நித்திய கன்னிகையே, பரலோகத்தின் பாக்கியமான வாசலே, கப்ரியேல் என்கிற சம்மனசினுடைய சொல்லிலிருந்து புறப்பட்ட மங்கள வார்த்தையை கேட்டு ஏவையின் பெயரை மாற்றி எங்களை சமாதானத்திலே நிலைநிறுத்தும். ஆக்கினைக்கு பாத்திரமானவர்களுடைய கட்டுகளை அவிழும், குருடருக்கு பிரகாசத்தை கொடும். எங்கள் பொல்லாப்புகளை நீக்கி சகல நன்மைகளும் எங்களுக்கு வர மன்றாடும். நீர் எங்களுக்கு தாயாராயிருக்கிறீர் என்று காண்பியும். எங்களுக்காக அவதரித்த உம்முடைய திருக்குமாரன் இயேசுநாதர் உம்மாலே எங்கள் வேண்டுதலை கேட்க கடவாராக. உத்தம கன்னிகையே, எல்லாவற்றிலும் அமைதியும் பாவங்களில் நின்று விடப்பட்டவர்களாகி சாதுக்களாகவும் கற்புடையவர்களாகவும் செய்தருளும். நாங்கள் இயேசுவை தரிசித்து நித்தமும் களி கூர்ந்து பரிசுத்த நடத்தையை தந்து பயமில்லாத வழியில் நடத்தி போக அனுகிரகம் செய்தருளும். சர்வேஸ்வரனாகிய பிதாவுக்கு ஸ்தோத்திரம். உத்தம கிறிஸ்துவுக்கு திருப்பலி, பரிசுத்த ஆவிக்கு மங்களம். இந்த மூன்றாட்களுக்கும் ஒரே உத்தம தேவாராதனை உண்டாக கடவது. ஆமீன். கிறிஸ்துவே, உம்மை சுமந்த உதரமும் நீர் அமுதுண்ட கொங்கைகளும் பாக்கியம் பெற்றவையே. மிகவும் மதுரமுள்ள புனித மரியாயே, ஒன்றான சர்வேஸ்வரனை பழுதற்ற கன்னிகையாயிருந்து உமது கர்ப்பத்திலே பிள்ளையாக தரித்தீரே. தேவசுதனை குறையற்ற பிறப்பில் துன்பமில்லாமல் பெற்ற அன்னையே வாழ்க. அவரை பெற்ற பின்னும் எப்பொழுதும் பரிசுத்த கன்னியே வாழ்க. சர்வேஸ்வரனுடைய புனித மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.